Bad day for India, அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை. Except Bumrah nothing has happened for India அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆட்டத்தை பொறுத்தவரையிலும் கேம் நல்லா தான் இருந்தது. India வுக்கு ஃபேவரபுளாக இல்லை, அவ்வளோதான். அதுக்கு காரணம் India தான். சப்போர்ட் பவுலர்ஸ் வந்து அட்லீஸ்ட் ரன்னையாவது கண்டெயின் பண்ணணும், அதுவும் பண்ணலை. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு 101 ஓவர் போட்டிருக்காங்க, 405 ரன் அடிச்சிருக்காங்க. 4 runs per over in test cricket is too much. Head has become a headache to India, அதான் உண்மை. எப்பவுமே India வைத்து அவர் வந்து கேமை நல்லா ஆடி நம்ம கையை விட்டு கொண்டு போயிடுறாரு.
ஸ்ட்ராங்கா பண்ணிட்டேன்.
இன்னைக்கு வந்து ரியலி கிரேட் இன்னிங்ஸ். அவருக்கு வந்து நம்ம பெரிய ஒரு சல்யூட் தான் கொடுக்கணும். அது வந்து taken the match away from India almost. So hats off to Australia who played terrific game today. இன்னைக்கு Smith உடைய இன்னிங்ஸ் வந்து ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்டை எப்படி ஆடணும், ப்ராப்பர் டெஸ்ட் இன்னிங்ஸ், ஒரு அவுட் ஆஃப் பேட்ஸ்மேன் எப்படிலாம் வந்து ஸ்டடி பண்ணி போலர்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற நேரத்தில் ரெஸ்பெக்ட் கொடுத்து அடிக்க வேண்டிய பாலை மட்டும்தான் அடிக்க போய் ஸ்டெடியாக ஆடி எப்படி செஞ்சுரி அடிக்க முடியுங்கிறத காமிச்சாரு. அவங்க நமக்கு போடச்சே, India வுக்கு போடச்சே என்ன பண்றாங்க, Virat Kohli வச்சு outside off stump, outside off stump, outside off stump போட்டு அவர் வந்து போட்டுட்டே இருந்து அவர் ஏதாவது ஒரு பால் தொடுவார் அப்படின்னு தான் போடுறாங்க. அதே மாதிரிலாம் ஒரு பிளானே இல்லை இந்தியன் போலிங்ல. முகமது Siraj உம் கன்சிஸ்டண்டா போடலை. ஒரு ஓவர் நல்லா போறாரு, அடுத்த ஓவர் சரியா போட மாட்டேங்கிறாரு. செகண்ட் ஸ்பெல் தேர்ட் ஸ்பெல்லாம் அவர் ரொம்ப ரொம்ப சுமாரான போலிங் தான். அவர் ரொம்ப டாப் கிளாஸ் போலிங் இல்லை. அவர் போன மேட்ச் முந்தின மேட்ச் போட்டதை பார்த்தா பழைய ஃபார்முக்கு வந்துட்டார்னு நினைச்சோம். இன்னைக்கு வந்து சரியா போடலை. ஒரு கேப்டன் வந்து ஒரு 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 சரியான ஸ்ட்ராட்டஜியோட ஆடுறாரான்னு எனக்கு டவுட் இருந்தது இன்னைக்கு. எனக்கு என்னமோ கேப்டனுக்கும் கோச்சுக்கும் சரியான கம்யூனிகேஷன் இல்லைன்னு தான் தோன்றது நான் பார்த்த வரைக்கும். அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. I definitely I doubt this.
அதான் என்ன டவுட் சார்?
405 ரன் கொடுத்தாச்சு, எப்படி இருந்தாலும் மினிமம் 450 அடிக்க போறாங்கன்னு வச்சு போனோம். When India replies, both the senior batsmen like Kohli and like Rohit have to perform, no compromise. இந்த நேரத்தில் பர்ஃபார்ம் பண்ணாம எந்த நேரத்தில் பர்ஃபார்ம் பண்ண முடியும்?
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். Australia Vs India BGT சீரீஸோட மூணாவது டெஸ்ட் மேட்ச் நடந்துட்டுருக்கு. டே 1 நேத்திக்கு வந்து மழை காரணமாக ஆட்டம் வந்து ஒத்தி வைக்கப்பட்டது. அதை தொடர்ந்து டே 2 முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த டே 2 India வுக்கு எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண்ராமன் சார் நம்ம கூட இருக்கார். அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
டே 1 நேத்திக்கு பேசியிருந்தோம். மழை வந்தது வந்து India வுக்கு வந்து பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் டே 2வை பார்க்கும்போது அப்படி தெரியல. ஸோ என்ன நடந்துச்சு sir?
Anyway, bad day for India, அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை.
எந்த பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு எதுவுமே except Bumrah nothing has happened for India அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. கோர்ஸ் ஃபோர்காஸ்ட்லாம் இன்னைக்கு almost right through the day மழை இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதை வச்சுட்டு நம்ம சில டிஸ்கஷன்லாம் பண்ணோம்.
கொஞ்சம் லைட்டாக
But full day play இருந்தது. நல்லா ஆட்டம். நீங்கள் ஆட்டத்தை பொறுத்தவரைக்கும் கேம் நல்லா தான் இருந்தது. India வுக்கு ஃபேவரபுளாக இல்லை, அவ்வளோதான். அதுக்கு காரணம் India தான், இந்தியன் பவுலர்ஸ் தான். பும்ரா ஒரு பவுலரை வச்சுட்டு எவ்வளோ எவ்வளோ என்ன பண்ண முடியும்? மீதி பவுலர்ஸ்லாம் வந்து கோர்ஸ் இன்னைக்கு மார்னிங் ஸ்டார்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது India. அதுவும் first hour Indian bowling was almost top class bowling. Bumrah and Akash Deep ரெண்டு பேருமே நியூ பால் ஓரளவுக்கு பால் நியூவாக இருந்தது, அதில் நல்லா தான் போட்டாங்க, ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. பட் அந்த second half of the first session கொஞ்சம் குறைஞ்சிது.
well
பட் நல்லா தான் போட்டிருந்தாங்க. அப்போ கூட 75 for 3 in 90 minutes of the play in the second day was a good start. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில, they seem to have lost this team. இதுக்கு வந்து யாரை எப்படி சொல்ல முடியும், என்ன ஒன்று சொல்ல முடியும்னு புரியல. And second session was totally dominated by Australia, completely washed out. நீங்கள் பார்த்தீங்கன்னா செகண்ட் செஷனில் வந்து பூம்ரா ரொம்ப ஃபஸ்ட்டு நான் 3 ஓவர் 4 ஓவர் போட்டதுக்கப்புறம் கடைசியில் ஒரு ஓவர் 2 ஓவர் போட்டார். நடுவில் வந்து இவங்க வந்து மீதி பவுலர்ஸை விட்டு தான் ரொட்டேட் பண்ணாங்க. ஸோ அது எதுவுமே நமக்கு சரியாக வரல. So hats off to Australia who played terrific game today.
Nitish Kumar ஒரு பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்தாரே சார், லபுஷேன் விக்கெட் அவர் தானே எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு தானே கொஞ்சம் ஸ்கோர் நல்லா போக ஆரம்பிச்சது.
Nitish Kumar wicket எடுத்தது பெரிய போனஸ் India வுக்கு, எதிர்பார்க்காத விக்கெட் தான் அது. அதுவும் லாபுஸ்டாங் விக்கெட்டு ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டே இருந்தார் அவர். அவர் விக்கெட் எடுத்தது பெரிய போனஸ் India வுக்கு. பட் அதுக்கப்புறம் நம்ம மெயின் பவுலர்ஸ் போடாதது, சப்போர்ட் பவுலர்ஸ் வந்து அட்லீஸ்ட் ரன்னையாவது கண்டெயின் பண்ணணும், அதுவும் பண்ணலை. பாருங்க, lunch and tea post lunch session was very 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 ordinary for India. We gave too many runs. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு 101 ஓவர் போட்டிருக்காங்க, 405 ரன் அடிச்சிருக்காங்க. 4 runs per over in Test cricket is too much. The least India could have done is to control the run rate. 330 340க்கு மேலே ரன்னு கொடுக்காம இருந்ததா கூட அதே 5-6 விக்கெட், 6 விக்கெட், இப்போ 7 விக்கெட் லூஸ் பண்ணியிருக்கோம். ஈவன் ஒரு விக்கெட் லெஸ்ஸாக லூஸ் பண்ணியிருந்தா கூட 330 340க்கு மேலே கொடுக்காம இருந்திருந்தோன்னா நமக்கு India chances would have been much better.
அப்போ டிராவிஸ் ஹெட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும்ல India. Travis head தான் வந்து எந்த மாதிரி விளையாடுறாரு, என்ன ஸ்ட்ராட்டஜியில் அவர் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வேர்ல்டு வைட் தெரியுது. நிறையா போட்டும் காமிக்கிறாங்க, அதையும் பார்க்க முடியுது. ஸோ அதுக்காக ஒர்க் அவுட் பண்ணி ஏன் அந்த பவுலிங் அவருக்கு போட முடியல India வால்?
பட் இன்னி பொறுத்த வரைக்கும் Travis Head உண்மையிலே நல்லா ஆடினார். போன மேட்செல்லாம் வந்து சரியாக போடலை, நம்ம வந்து ப்ரெஷர் பண்ணல அப்படின்லாம் சொல்லியிருந்தோம். இன்னைக்கு கொஞ்சம் நல்லா தான் போட்டாங்க, ஓரளவுக்கு ட்ரை பண்ணாங்க, அவருடைய வீக்னஸ்க்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க. பட் அவர் நல்லா ஆடிட்டார். அவர் சி Head has become a headache to India. அதான் உண்மை. எப்போவுமே India வைத்து அவர் வந்து கேமை நல்லா ஆடி நம்ம கையை விட்டு கொண்டு போயிடுறாரு.
ஸ்ட்ராங் பண்ணிட்டு
இன்னைக்கு உண்மையிலேயே நல்லா இருந்தார். நிறைய இன்னிங்ஸ் இதுக்கு முன்னாடி இப்போ 89 அடிக்கச்சேவரும் நிறைய பேச்சஸ், நிறைய எட்ஜஸ், நிறைய இது மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணார். ஈவன் போன 100 ரன் அடிக்கச்சே கூட மிஸ்டேக்லாம் பண்ணார். பட் இன்னைக்கு வந்து ரியலி கிரேட் இன்னிங்ஸ். அவருக்கு வந்து நம்ம பெரிய ஒரு சல்யூட் தான் கொடுக்கணும். அது வந்து taken the match away from India almost. இப்போ ரிசல்ட்டுங்கிறது ஒரு இப்போ நம்ம சொன்ன மாதிரி ட்ராவோ இல்லைன்னா Australia வின்னதும் ஆகும் போல இருக்குது. 2 நாள் ஆட்டம் முடிஞ்சிருது, 3 நாள் ஆட்டம் தான் இருக்குது. பட் இவங்க வந்து அதுக்கு தான் ஃபாஸ்ட்டாக அடிச்சுட்டாங்க. போஸ்ட் லஞ்ச் செஷனில் கடைசி செகண்ட் செஷன், அதாவது second session of the second session, second half of the second session, அதில் வந்து ரன் ரேட் ஆஃப் டெம்போ உடனே இன்க்ரீஸ் பண்ணார் பாருங்க. இவர் 87 இருக்கச்சேவே நியூ பாலுக்கு ஒன்றும் 16 ஓவரோ 18 ஓவரோ இருக்கச்சேவே ஒரு டெம்போ இன்க்ரீஸ் பண்ணி கிடுகிடுன்னு செஞ்சுரி அடிச்சிட்டாரு. They don't want to take any chance. New ball வரச்சே பூம்ரா வருவார், பூம்ரா வரச்சே எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து விக்கெட் லூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கரெக்டாக அது மாதிரி பிளான் பண்ணி ஆடுறாங்க.
விக்கெட் லூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஈவன் Smith, இன்னைக்கு ஸ்மித்தோடைய இன்னிங்ஸ் வந்து ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்டை எப்படி ஆடணும், proper innings, proper test innings எப்படி ஒரு ஓல்டு ஸ்டைல், ஓல்டு ஸ்டைலில் என்ன, it's not a old style, it is that is a normal style. ஒரு அவுட் ஆஃப் பேட்ஸ்மேன் எப்படிலாம் வந்து ஸ்டடி பண்ணி போலர்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற நேரத்தில் ரெஸ்பெக்ட் கொடுத்து அடிக்க வேண்டிய பாலை மட்டும்தான் அடிக்க போய் ஸ்டெடியாக ஆடி எப்படி செஞ்சுரி அடிக்க முடியுங்கிறத காமிச்சார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த மாதிரி பார்க்குறோம் ஒரு இன்னிங்ஸ்.
ஆமாம், 2023ல லார்ட்ஸில் வந்து லாஸ்ட்டாக ஒரு செஞ்சுரி அடிச்சிருந்தாரு.
நம்ம
கிட்டத்தட்ட 24 இன்னிங்ஸுக்கு அப்புறமா வந்து ஒரு செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு. நீங்கள் லாஸ்ட்டாக இன்டர்வியூலெல்லாம் பேசியிருந்தீங்க, ஸ்மித்தெல்லாம் பெருசாக ஃபார்மில் இல்லை, அதனால கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்காது India வுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவர் இப்போ ஃபார்முக்கும் வந்துட்டாரு, ஃபார்முக்கு கொண்டும் வந்துட்டாங்க இந்தியன் டீம் அவரை. 101 அந்த கிளாஸ் இன்னிங்ஸ் எந்த அளவுக்கு வந்து India வுக்கு அவர் அடுத்த தலைவலியாக அமைய போறாரு?
இந்த சீரீஸ் இன்னும் 2 மேட்ச் இருக்கு, இன்னும் இந்த மேட்ச்ல ஒரு இன்னிங்ஸ் இருக்கு, அடுத்த 4 இன்னிங்ஸ் இருக்கு. Once a batsman like Smith reaches form, they can do anything. அதேமாரி கெப்பாசிட்டி இருக்கிறவர் தான். நம்ம Virat Kohli எப்படி அப்படி தான் சொல்லிட்டு இருக்கோம். செஞ்சுரி அடிச்சதுக்கப்புறம் 2 இன்னிங்ஸ் டிசப்பாயிண்ட் ஆடிருக்காரு அவர், அதுவும் போன மேட்ச்சு. அதனால் பட்டு நமக்கு வந்து இப்போ போலரே ஒரு bowler one man bowling attack மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப நம்ம போலிங் அட்டாக்கோடைய ஃபார்ம் பார்த்தாலும் ஸ்மித்தோடைய இன்ஃபார்முக்கு வந்து பார்த்தாலும் பார்க்கச்சே பயமாக இருக்குது. இந்த அடுத்த 2 மேட்ச் எப்படி ஆட போகிறாங்க India அப்படிங்கிற ரொம்ப பயமாக இருக்குது. I think we need to look into the bowling attack for next 2 matches in a different way. அது அப்புறம் பேசுவோம் நம்ம.
இப்போ நீங்கள் டிராவிஸ் ஹெட்டை பற்றி சொல்லியிருந்தீங்க. அவர் தலைவலி தான் எப்போதுமே India வுக்கு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பேக் டு பேக் செஞ்சுரி, அதுவும் ஒரு 140 அங்கேருந்து அதை 150ஆக கன்வெர்ட் பண்ணிட்டாரு.
ஸோ இந்தியானாலே அவருக்கு ஏன் அந்த அளவுக்கு அக்ரஷன் இன்னிங்ஸ் வருது? நிறைய பேர் கூட விளையாடி இருக்காரு. இப்போ லாஸ்ட்டாக வெஸ்ட் இண்டீஸ் கூட விளையாடும் போது அந்த கிரவுண்டில் பர்டிகுலராக Gabba கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா 3 டக் அவுட் கோல்டன் டக் ஆகியிருக்காரு. இப்போ வந்து India அப்படின்னாலே ஒரு ஃபார்முக்கு வந்துடுறாரு, அது எதனால, என்ன காரணம்?
இல்லை, அவர் வந்து India வைத்து ரன் அடிச்சுட்டே வராரு. கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. எவ்ரி இன்னிங்ஸ் அவர் ஸ்டார்ட் பண்ணச்சே நல்ல கான்ஃபிடென்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவர் கான்ஃபிடென்ட்டாக India வைத்து இந்தியன் போலிங் ஆட முடியும், நம்ம வந்து நமக்கு வந்து நிறைய ரன் அடிச்சிருக்கோங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு reason. Second reason, Indian bowlers always seem to be fumbling against him. எப்பவுமே அவரை வந்து நம்ம சொல்கிறோமே ப்ரெஷர் பண்ணல அது பண்ணலன்னு, முதல்ல வரச்சேவே அவரை வந்து ஷார்ட் பாலிங் போட்டு அட்டாக் பண்ணணும்னு அதை பண்ண மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு பண்ணுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஷார்ட் பால் வீக்னஸ்னா out side off stick short ball போட்டால் அவர் கரெக்டாக தூக்கி தூக்கி தேர்ட் மேன் ரெண்டு தடவை ஃபோர் அடித்தார், ரெண்டு மூணு தடவை அடித்தார். ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா ஃபைன் தேர்ட் மேனில் ஆளை வச்சுட்டு முகமது Siraj போகிறாரு, அவர் ஒரு ஓவர் போடுறாரு, அப்போ அந்த பவுன்சர் போடலை. அடுத்த ஓவரில் அவர் ஃபைன் தேர்ட் மேனை நகர்த்தி ரெகுலர் பேக்வர்ட் பாயிண்ட் கொண்டு வந்துட்டு அப்போ வந்து போடுறாரு. அப்போ அந்த இடத்துல போய் அங்கே ஒரு ஆள் இருந்தால் அந்த இடத்துல கேட்ச், அது ரெகுலேஷன் கேட்ச். இது என்ன கேப்டனுக்கும் போலருக்கும் கம்யூனிகேஷன் இல்லாதனாலயா, இல்லைன்னா போலருக்கு திங்கிங் பர்சனலாக இல்லாதனால என்னன்னே புரியல.
இல்லாதனாலயா?
இது நான் பார்த்த ஒன்று இன்னைக்கு அப்சர்வேஷன் டெக்னிக்கலாக. ஸோ இதெல்லாம் வந்து that shows that India seem to be totally lacking proper plan. இது வந்து எல்லாரையும் ப்ளேம் பண்ணணும். Coaching staff also should be blame for it.
Bumrah only the bowler for India அப்படின்னு சொல்றீங்க. ஆகாஷ் தீப் வந்து நல்லா சப்போர்ட் தான் பண்ணாரு, அதை நான் நல்லாவே பார்க்க முடிஞ்சது. நல்லா சீம் இருந்தது, ரன்ஸையும் கண்டெயின் பண்ணாரு. பட் விக்கெட் மட்டும் தான் அவருக்கு விழலை. அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார், நல்லா தானே பவுலிங் போட்டாரு. அந்த பிச்சில் அது எந்த அளவுக்கு அவரால் போட முடியுமோ அந்த அளவுக்கு அவர் வந்து அவரோட இதை கொடுத்துருக்காருல.
இல்லை, அவர் வந்து நல்லா போடலை, மோசமான போலன்னு சொல்லலை. ஃபஸ்ட்டு ஸ்பெல் ரொம்ப நல்லா போட்டார். அதுக்கப்புறம் ப்ராப்பர் ஃபாலோ அப் இருக்கணும். கன்சிஸ்டண்ட்டாக போடணும். அது வந்து ஒரு பிளானுக்கு போடணும். ஒன்லி அவங்க நமக்கு போடச்சே, India வுக்கு போடச்சே என்ன பண்ணுறாங்க, Virat Kohli வச்சு outside off stump, outside off stump, outside off stump போட்டு அவரை வந்து போட்டுட்டே இருந்து அவர் ஏதாவது ஒரு பால் தொடுவார் அப்படின்னு தான் போடுறாங்க. அதே மாதிரிலாம் ஒரு பிளானே இல்லை இந்தியன் போலிங்கில். ஆகாஷ் தீப் மாதிரி போலர்லாம் நல்ல போலர், நல்ல ஃபுல் லென்த்தில் போடுறாரு, நல்ல லைன் போட்டுட்டு இருக்காரு. பட் அதை கன்சிஸ்டாக போட மாட்டேங்கிறாரு. செகண்ட் ஸ்பெல் ரொம்ப ஆர்டினரி. திருப்பி நியூ பால் எடுத்த உடனே வந்தார் இல்லையா, நியூ பால் எடுத்த உடனே வந்த உடனே போட்ட உடனே சரியாக போடலை, ஒரு காட்டன் போல்டு விட்டாரு.
இல்லை சார், அது காட்டன் போட்ட நீங்கள் இவருக்கு மார்ச்சுக்கு தானே சொல்றீங்க.
ஆமாம்,
அது ரொம்ப கஷ்டம் தான் சார்.
இல்லை
அது ஆல்மோஸ்ட் போனாரு, கைக்கு கொஞ்சம் கீழே தான் போச்சு, அதை பார்க்க முடிஞ்சது.
இல்லை இல்லை காட்டன் போல்டு கேட்ச் தான் அது. It is a life. அதை வந்து அவருடைய எஃபர்ட் வந்து ஒரு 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 அக்ரெசிவ் அட்டம்ப்ட் மாதிரியே தெரியல. அது கேட்ச் வந்து ரொம்ப கஷ்டமான கேட்சுங்கிறது அது அடுத்த இது. அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய எஃபர்ட் அதெல்லாம் பார்த்தா ஒரு ஒரு இதுவாகவே ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாத மாதிரி இருந்தது. என்னுடைய அப்சர்வேஷன் இது. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இன்னைக்கு முக்கியமான டிராபேக்கே டுடே is only இந்த நேரம் தான். அதில் வந்து போலிங் சரியாக போடலை, ஃபீல்டிங் ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு இதுவே தெரில, டெம்போ இல்லை, ஒரு எனர்ஜி இல்லை, everybody seem to have given up அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் திருப்பி பூம்ரா நியூ பால்ல வந்து ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்த உடனே வந்தது. அதுக்கப்புறம் திருப்பி கோட்டை விட்டாங்க. பூம்ரா போலிங் அட்டாக்ல போன உடனே போலிங் வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. முகமது Siraj உம் கன்சிஸ்டண்ட்டாக போடலை. ஒரு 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 ஓவர் நல்லா போடுறாரு, அடுத்த ஓவர் சரியாக போட மாட்டேங்கிறாரு. அவர் முதல்ல அவருக்கே கொஞ்சம் காலில் இன்ஜுரி ஆன மாதிரி இருந்தது, என்னடா அதுன்னு பயமாக இருந்தது, வந்து போட்டார். செகண்ட் ஸ்பெல் தேர்ட் ஸ்பெல்லாம் அவரும் சுமாராக ரொம்ப ரொம்ப சுமாராக போலிங் தான். அவர் ரொம்ப டாப் கிளாஸ் போலிங் இல்லை. அவர் போன மேட்ச் முந்தின மேட்ச்சு போட்டதை பார்த்தா அவர் ஃபார்முக்கு வந்துட்டார், பழைய ஃபார்முக்கு வந்துட்டார்னு நினச்சோம். இன்னைக்கு வந்து சரியாக போடலை. அதனால தான் main reason. 405 runs in 101 overs is too much to concede.
Sir, நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து ஆகாஷ் தீப்பை எடுத்துட்டு வந்திருக்கணும், அவர் தான் நான் எதிர்பார்த்தேன், அட்லீஸ்ட் செகண்ட் மேட்ச்லாவது எதிர்பார்த்தேன். அவர் ஹர்ஷித் ராணா நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுனால அவருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க, அதனால அவரை ட்ராப் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மேட்ச்ல நான் எதிர்பார்த்தேன், எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னீங்க. எடுத்துட்டு வந்த ரிசல்ட்டை உங்களுக்கு அவருக்கு அமிச்சாரா?
இல்லையே, காண்கல. சி, பெனிஃபிட் ஆஃப் டவுட் அவர் கொடுப்போம். அவரை வந்து இப்போ யாரும் ஒன்றும் வந்து ஆகாஷ் தீப் ஒன்றுமே இல்லைன்னு யாரும் சொல்லலை. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு போடலை. Result see, ultimately 23 overs 2 maiden 75 runs 4 wickets. அது எப்படி 21 overs 2 maiden 62 runs no wicket எப்படி? அதுக்கு இருக்க என்ன டிஃப்ரென்ஸோ அதுதான். அவரால் இன்னைக்கு ப்ரொடியூஸ் பண்ண முடியல ரிசல்ட்டு. அவர் வந்து is a good prospect, is definitely a good bowler, அதை பற்றி டவுட்டே இல்லை. பட் இன்னைக்கு நமக்கு India வுக்கு ஹஸ் not delivered, அதான் உண்மை.
இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் கேரி வந்து ஒரு ஓடிஐ கேம் வந்து விளையாடிட்டு இருக்காரு. ஸோ நாளைக்கு வந்து தேர்ட் டே விளையாட போறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அக்ரஷன் மோட்ல தான் விளையாடிட்டு இருக்காரு. அதை பார்த்தாலே நல்லாவே தெரியுது. இன்னும் கொஞ்சம் போர்டில் வந்து ஸ்கோரை நிறையா போடுறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்களோ?
ஆமாம், they want to score close to 500. நடுவில் வராத இவங்க ரெண்டு பேரையும் விக்கெட் எடுத்தோம் இல்லையா, அந்த Travis Head விக்கெட்டையும் Smith விக்கெட்டையும் எடுத்ததுக்கப்புறம் பேக் டு பேக் விக்கெட்டு, அப்புறம் ஸ்கிப்பர் இருக்க மிச்சல் மார்ஷ் விக்கெட் எடுத்ததுக்கப்புறம் ஸ்கோர் வந்து 450க்குள்ளே கண்டெயின் பண்ணிடலாங்கிற ஸ்டேஜில் இருந்தது.
மிச்சல் மார்ஷ்.
இப்போ வந்து கடைசி திருப்பி last half an hour or 45 minutes அது க்ளோஸ் அப் பிளே, அது understandable. Bowlers are tired extra, they are playing extra 1 hour game today. And அதில் பட் அது அட்லீஸ்ட் ரன்னை கண்டெயின் பண்ணலாம்ல, விக்கெட் எடுக்கிறோமோ இல்லையோ, பட் நிறைய ஈஸி ரன்ஸ் போச்சு. ஈவன் மிச்சல் ஸ்டார்க் ஆடச்ச கூட, இவர் அதுக்கு முன்னாடி கேப்டன் சிமன்ஸ் ஆடச்ச கூட ஈஸி சிங்கிள்ஸ் ஈஸி டூஸ் அது மாதிரி போயிட்டே இருந்தது. அதனால ஒரு கேப்டன் வந்து ஒரு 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 சரியான ஸ்ட்ராட்டஜியோட ஆடுறாரான்னு எனக்கு டவுட் இருந்தது இன்னைக்கு. அதை வந்து இது நமக்கு தெரியணும். இப்போ எனக்கு என்னமோ கேப்டனுக்கும் கோச்சுக்கும் சரியான கம்யூனிகேஷன் இல்லைன்னு தான் தோன்றது நான் பார்த்த வரைக்கும். அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. நிறைய I definitely I doubt this.
அதான் என்ன டவுட் சார்?
டவுட்னு I think captain சொல்றதுக்கு மீறி தான் அவர் பண்றாரோ அப்படின்னு தோன்றது. இதான் கோச் சொல்றதுக்கு மீறி தான் அவர் கேப்டன் பண்றாரோங்கிற டவுட் எனக்கு இருக்கு. It something instinct.
அதாவது Gambhir சொல்றத வந்து கேட்காம Rohit வந்து வேற சில விஷயங்கள் பண்றாருன்னு சொல்றீங்க.
He has got his own ஸ்ட்ராட்டஜிங்கிற. அவர் வந்து he believes in his own strategy. He seem to be not really
அது எந்த விஷயம்னு ஏதாவது விஷயத்தை குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
இல்லை. இது மாதிரி ஃபீல்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து இப்போ இந்த வாட்டி பார்த்தா எல்லாமே ஒரு டிஃபரெண்ட்டாக இருக்குது, எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது, எல்லாமே கொஞ்சம் டிஃபென்சிவாக இருக்குது. நெகட்டிவ்னு சொல்லக்கூடாது, I'm sorry, டிஃபென்சிவாக இருக்குது. இந்த டிஃபென்சிவ் கம்பீரோட அப்ரோச் டிஃபென்சிவ் கிடையாது. கம்பீர் மேட்ச் வின் பண்ணலாம், வின் பண்ணாமல் இருக்கலாம், அவர் வந்து அவர் நமக்கு பிடிக்காம இருக்கலாம், பிடிக்கிறோம், அதெல்லாம் வேற விஷயம். பட் அவருடைய ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் என்னென்ன, is always positive. அதான் அவருடைய ப்ளஸ் பாயிண்ட். எப்பவுமே அக்ரெசிவாக தான் ஆடுவார். அவரே டிஃபென்சிவ் ஆயிட்டாராங்கிறது எனக்கு டவுட் தான். அவர் வந்து அதே மாதிரி மாற்றிக்கிற ஆள் மாதிரி தெரியல எனக்கு. ஸோ இப்போ ஆடுற டிஃபென்சிவ் அப்ரோச்சை பார்த்தா I think our captain Rohit Sharma seems to be more independent and more taking more liberties on his own அப்படிங்கிற மாதிரி தோன்றது எனக்கு.
மேபி அவங்களுக்குள்ளேயே கிளாஷ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
கிளாஷ்ன்னு இல்லை, it's a difference of இது thinking, difference of thinking. Not necessarily every coach and captain get along together. Particularly last defeat must have given some shock, and Rohit Sharma's form, Rohit Sharma's personal form is also affecting his captaincy, is also affecting him as a thinker. அதனால அது ஒரு ரீசனாக இருக்கலாம்.
அவர் பேட்டிங்ல ஃபார்ம்ல இல்லைங்கிறது உண்மைதான். அதை வந்து பேட்டிங் ஆடும்போது தானே காமிக்கணும். அதை ஏன் வந்து கேப்டன்சில, ஃபீல்டிங்ல, பவுலிங் சேஞ்ச் பண்ணும் போதெல்லாம் எப்படி காமிக்க முடியும்?
Cricket is all in mind. When you are personally, when your batting is, you are not playing, many many captains, it affects their thinking also. இது நடக்கிறது நிறைய நிறைய நடந்திருக்கு. Very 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 shrewd captains who by birth, by born they are great captains. அவங்கெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் இப்போ அதான் இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் நிறைய கேப்டன்ஸ் வந்து they themselves perform and they themselves think and they themselves do well. அந்த கேட்டகரியில் இவர் Rohit Sharma சேர்க்க முடியல. அது தவிர இதுக்கு முன்னாடி போன டூர் எதுலையுமே ஆஸ்திரேலியன் டூரில் Rohit Sharma as a batsman perform பண்ணதில்லை. பேட்ஸ்மேனாக போயிருக்காரு, எதுவும் பெரிய லெவலில் பர்ஃபார்ம் பண்ணது கிடையாது. Here and there he would played some good innings. அது ஒரு ரீசன். இப்போ வந்து ஃபார்மில் இல்லாத போது திருப்பி அவருக்கு கன்ஃபியூஷன் தானே. When you are not in form, you always think, ஐயோ எப்படி நாளைக்கு இப்போ அடுத்து நம்ம எடுத்த இன்னிங்ஸில் எப்படி ஆட போகிறோம் அப்படி இப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துடும். அவருக்கு இப்போ முக்கியமாக India வுக்கு வேண்டியது Rohit Sharma should play freely, should play his natural attacking style. அப்போ தான் இப்போ இந்த மேட்சுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம 405 ரன் கொடுத்தாச்சு, எப்படி இருந்தாலும் மினிமம் 450 அடிக்க போகிறாங்கன்னு வச்சுப்போம் நம்ம. When India replies, both the senior batsmen like Kohli and like Rohit have to perform, have to perform.
Rohit,
Nothing, nothing, no compromise. இந்த நேரத்தில் பர்ஃபார்ம் பண்ணாம எந்த நேரத்தில் பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு. Now we let salvage a draw, if not a win. அதுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஆட ஆகணும், அதுவும் கேப்டன் ஆடி ஆகணும். அந்த சுச்சுவேஷனுக்கு இப்போ கொண்டு வந்துட்டோம் நம்மளே.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி 450 ரன்ஸ் வந்து போர்டில் போடுறாங்க அப்படின்னா இந்த மேட்சை வந்து எந்த அளவுக்கு இந்தியன் பேட்டர்ஸ் எடுத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
என்ன வாய்ப்புன்னா நமக்கு வந்து முக்கியமாக இப்போ நாளைக்கு 450 ரன் அடிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். Maybe they will score more also. நம்ம ஒரு அசம்ஷனில் பேசுவோம்.
டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி
450 ரன் அடிக்கிறாங்க, அதுக்கு வந்து நாளைக்கு ஒரு 1 ஹவர் எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுப்போம். மீதி 50 ரன் அடிக்கிறதுக்கு 455, 460ன்னு வச்சுப்போம். மீதி 5 மணி நேரம் கேம் இருக்குது, 4.5 மணி நேரம் 5 மணி நேரம் கேமில் நம்ம வந்து whether we score 250 or 300 or 350 is immaterial, but we cannot lose wickets. We should stay, batsman should stay. By Smith இன்னைக்கு ஆடினார் பாருங்க, அது மாதிரி ஒரு ஆடணும்,
அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் டெஸ்ட் விளையாடணுங்கிறீங்க.
ப்ராப்பர் டெஸ்ட் இன்னிங்ஸ் ஆடணும்.
அப்படி விளையாடினா தான் India வால் இந்த மேட்சை ட்ராவே பண்ண முடியும்.
ஆமாம், we have to stay right till the fourth day
afternoon lunch வரைக்கும்.
second session வரைக்கும் நம்ம லாஸ் பண்ணாதான் அதை ட்ரா பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். அதனால நம்ம வந்து we have to now proper test கிரிக்கெட்டை ஆட வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாச்சு. Indian batsman have to realise defence, you have to respect, you have to respect bowling, you have to believe your defence and you have to play long innings. Top ஆர்டரில் ரெண்டு பேட்ஸ்மேன் கிளிக் ஆனோம், அதில் ரெண்டு பேருமே ஒன்று வந்து இன்ஃபார்ம் யங் பேட்ஸ்மேனில் இருக்கலாம், ஒன்று வந்து Virat Kohli. அதேமாரி மிடில் ஆர்டரில் Rohit should carry the batting. அப்போ பண்ணாதான் நம்ம வந்து நம்ம 450, அவங்க 470 ரன் அடிக்கிறாங்க, நம்ம 420 ரன் அடிக்கிறாங்கன்னா அதை வந்து fourth day second session or even final session கொண்டு போகிற அளவுக்கு ஆடினாதான் ட்ரா பண்ணுறதுக்கு chances are better.
Okay sir, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. ஆனால் இன்னைக்கான டே வந்து ஆஸ்திரேலியன் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டாங்க. ஸோ டே 3 யாருக்கு அமைய போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you Eswaran.